அன்பார்ந்த உங்கள் வானொலி யூடியூப் சேனல் வழியே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம TECSUN PLL world band ரேடியோவை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம். இந்த PLL world band radio வந்து கிட்டத்தட்ட 6500 ரூபா வருது ஈபேயில். அதே மாதிரி இது வந்து கஸ்டம்ஸ் டேக்ஸ் வந்து IGST வந்து 3200 ரூபா சொல்கிறாங்க. இது கட்டி நம்ம கைக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா ஆகிடுது. இதில் வந்து ஒரு PLL TECSUN radio இருக்குது. அதுக்கப்புறம் ஹெட்ஃபோன் இருக்குது, ஒரு ஆக்ஸ் கேபிள் இருக்குது, ஒரு சார்ஜர் பின் இருக்குது. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துருவோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம பேட்ரி வந்து நம்ம தான் வந்து வாங்கி யூஸ் பண்ணணும். பேட்ரி உள்ளே போட்டிருக்கேன். இப்போ ஆன் பண்ணுவோம்.
இப்போ தேவை அடிப்படை வசதிகளோட அதிக ரயில்களா இல்ல சொகுசு வசதியோட உயர்தர பயணமா?
இதில் வந்து
0452 428 164 அப்படின்னு நம்பருக்கு கால் பண்ணுங்க.
Hi, this is Devon Conway.
Hi, this is Ruturaj Gaikwad. Hi, I am Ravindra Jadeja.
நல்ல டியூனிங் இருக்குது.
You are
tuning வசதி நல்லா இருக்குது. டிஸ்பிளே நல்லா இருக்குது. ஸ்டூடியோ தரம் ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் வந்து பண்பலை, மத்திய அலை, சிற்றலை மற்றும் மத்திய அலை, அப்புறம் LWன்னு ஒன்று இருக்குது, லாங் வேவ் நல்லா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சார்ஜரு, இயர்ஃபோனு, அப்புறம் ஆண்டனா போடுறக்கூடிய சாக்கெட்டு, டியூனிங்கு, நல்லா டெலிஸ்கோபிக் ஆண்டனா, நல்லா லென்த்தான ஆண்டனா இருக்குது. ஈபேயில் தேவைப்படுற நேயர்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.